ப்ரைஸ் 60,000 ரூபா தான் கேட்குறாங்கண்ணா. லோ மாடல் ஆல்டோ கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப யூஸாக இருக்குங்கண்ணா. பட்ஜெட் கம்மியாக ஒரு வண்டி வேணும், ஆம்னி எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இதுக்கு சூட் ஆகுங்க. ஒரு 50,000 ரூபா கட்டினா நம்ம லோன் பண்ணிடலாம். இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 2 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுதுங்க. Swift VDI model, single owner கண்டிஷனில் இருக்குங்க. 2019 மாடல். டீசலில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 25 மைலேஜ் சாலிடாக கிடைக்குங்க. வாங்க, நேரில் வாங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசி எடுத்து தரேங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்டு இருக்கோம். பேங்க்கில் எங்கே வேணாலும் லோன் வாங்கி கொடுத்துருவோங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி. வணக்கங்க. நீங்கள் இப்போ ஜெய்கார்ஸில் இருக்கீங்க. ஜெய்கார்ஸ் எங்கே இருக்குன்னா ஈரோடு ஜிஹெச்லேருந்து வந்தாலும் சரி, ஈரோடு பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வந்தாலும் சரி, இந்த பக்கம் முனிசிபல் காலனி வழியாக வந்தீங்கன்னா பாப்பாத்திக்காடு ரெண்டாவது வீதியில் இருக்குங்க. இந்த சைடு சம்பத் நகர்லேருந்து வந்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா அமுமிஸ் ஹோட்டல் பக்கத்தில் இருக்குங்க. அது பக்கத்தில் இருக்க ஒட்டி இருக்க சந்தில் ஜெய்கார்ஸ் லொக்கேட் ஆகிருக்கு. நமக்கு 3 பிரான்ச் இருக்குங்க ஈரோட்டில். நீங்கள் வந்து ஒரு 65,000லேருந்து 10 லட்ச ரூபா வரைக்கும் நம்மகிட்ட கார் இருக்குது. முடிஞ்ச வரைக்கும் நான் எல்லா காரையும் காட்டுறேன், பாருங்கள். நம்ம அதுக்கப்புறம் வந்து நேரில் வாங்க, நம்ம லோன் ஃபெசிலிட்டி அவைலபிளாக இருக்குது, பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஹுண்டாயில் சாண்ட்ரோங்க, 98 மாடலு. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் 60,000 ரூபா தான் கேட்குறாங்கண்ணா. நேரில் வாங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசி எடுத்துறாங்க. லோக்கல் ஃபினான்ஸில் லோன் செட் ஆகுங்க. அடுத்து பார்க்க போகிறது ஜெய்கார்ஸில் 2011 ஆல்டோ கேட்டுனுங்க. இது சென்னை ரிஜிஸ்ட்ரேஷன் தான். வண்டி ஆனால் நீட்டாக இருக்குங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,95,000 கேட்குறாங்க கஸ்டமர். வாங்க, நேரில் வாங்க, கொஞ்சம் அனுசரித்து பேசி எடுத்துறேங்க. இது 2011 மாடல். ஆனால் அடுத்த ஜெய்கார்ஸில் நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஆல்டோ 800ங்க. ஓனர் மட்டும் 3 ஓனருங்க. TN 22 Meenambakkam ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதில் உங்களுக்கு ஏசி பவர் ஸ்டேரிங்லாம் வந்துடும், பவர் விண்டோ வந்துடும். 4 டயர் நியூ கண்டிஷனில் தான் இருக்குங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,65,000 கேட்குறாங்க. நம்ம ஒரு 1 லேக் கட்டினா மீதி நம்ம வந்து லோன் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் தமிழ்நாட்டிலேருந்து எங்கேருந்து வந்தீங்கனாலும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோங்க. ஆனால் அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஆம்னிங்கண்ணா. பிஸ்னஸ் பீப்புள் யூஸ்க்கெலாம் நல்லா யூஸ் ஆகுங்க. ரொம்ப பட்ஜெட் கம்மியாக ஒரு வண்டி வேணும், ஆம்னி எடுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இதுக்கு சூட் ஆகுங்க. இது 2004 மாடல், FC insurance current பண்ணி கொடுத்துருவாங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 1,10,000 கேட்குறாங்க. கேஸோடு இருக்குங்க, கேஸ் எண்டாஸ் தான். இதுக்கு நம்ம வந்து லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு 50,000 ரூபா கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துருவோங்க. இது வந்து லோ மாடலுங்கனால லோக்கல் ஃபினான்ஸில் லோன் ஆகும். ஈரோடு கஸ்டமருக்கு சூட் ஆகுங்க. நம்ம வெளியூர் கஸ்டமராக இருந்தால் ஒரு அமௌண்ட்டோடு வந்து அது நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். ஒரு 1.10 சொல்கிறாங்க, அனுசரித்து பேசி எடுத்துக்கலாங்க. நேரில் வாங்க, நான் அனுசரித்து பண்ணி கொடுக்குறேங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹுண்டாயில் இயான் மேக்னா மாடலுங்க. இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,25,000ங்க. 2.25 ரூபா கேட்குறாங்க. இது நம்ம பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி கொடுத்துடலாங்க. இதுக்கு நம்ம ஒரு 50,000 ரூபா கட்டும்போது நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். கார்பரேட் ஃபினான்ஸில் பண்ணி கொடுத்துடலாங்க. ஒரு 50,000 ரூபா கட்டினா நம்ம லோன் பண்ணிடலாம். பெட்ரோல் வண்டி தாங்க, பியூர் பெட்ரோல் ஒன்று வண்டி தான். நீட் கண்டிஷனில் இருக்குது. நேரில் வாங்க, கொஞ்சம் அனுசரித்து நான் பேசி எடுத்துறேங்க. கஸ்டமர் வெஹிக்கிள் தான் நம்மகிட்ட இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா கஸ்டமர் வெஹிக்கிள் தான். நீங்கள் நேரில் வந்து வண்டியை பார்த்துட்டு ஒரு அட்வான்ஸ் பண்ணுறப்போ நம்ம ரேட் பேசி நான் என்னால் எந்தளவுக்கு பெஸ்ட்டாக பண்ண முடியுமோ பண்ணி கொடுத்துறேங்கண்ணா. ஆனால் நம்ம இப்போ பார்க்க போகிறது ஃபியட் புன்ட்டோங்க. இது டீசல் வேரியண்ட்டுங்க. டீசலில் மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஒரு 25 மைலேஜ் சாலிடாக கிடைக்குங்க. TN 57 Dindigul registration. இதில் ஏர் பேக் வர மாடல் தான். ஏசி பவர் ஸ்டேரிங்லாம் வந்துருங்க. வண்டி நீட் கண்டிஷனில் இருக்குது. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் 2 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுறாங்க கஸ்டமரு.
நம்ம இதுக்கு ஒரு 50 ரூபா கட்டினா நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. லோக்கல் கஸ்டமருக்கும் சூட் ஆகும். அப்புறம் டட்சன் ரெடிகோங்க, 2019 மாடல், ஈரோடு ரிஜிஸ்ட்ரேஷனுங்க. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா கஸ்டமர் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,65,000 கேட்குறாங்க. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. 2019 மாடல். இது நம்ம பேங்க் லோன் வேணாலும் போய்க்கலாம். நமக்கு இன்ட்ரெஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70 பைசே 80 பைசே அந்த மாதிரி தான் வரும். பேங்க் லோன் வேணால் போய்க்கலாம். நியூ கண்டிஷனில் இருக்குங்க வண்டி. நம்ம அடுத்து பார்க்க போகிறது லோ மாடல் ஆல்டோ கேட்குறவங்களுக்கு இந்த வண்டி ரொம்ப யூஸாக இருக்குங்கண்ணா. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 1.25 ரூபா கோட் பண்ணுறோம். 2001 மாடல், எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டில் இருக்குது. பெட்ரோல் வேரியண்ட்டு. ஒரு ஸ்மால் பட்ஜெட்டில் வண்டி வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு இது சூட் ஆகுங்கண்ணா. இதுக்கு நம்ம லோன் ஃபெசிலிட்டி லோக்கல் ஃபினான்ஸ்க்கு அவைலபிள் பண்ணி கொடுத்துடலாம். நீங்கள் ஒரு 50 கட்டிங்கன்னா மீதி லோன் பண்ணிக்கலாங்கண்ணா. மாருதியில் எஸ்கிராஸுங்க. இது கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனுங்க. வண்டி காமிங்க. டீசல் மாடலு, மேனுவலு, சிங்கிள் ஓனருங்க. கோயம்புத்தூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது வண்டி. 1,45,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ஏசி, பவர் ஸ்டேரிங், 4 பவர் விண்டோ வந்துடும். ஏபிஎஸ், டியூல் ஏர் பேக் வந்துருங்க. அலாய் வீல் வந்துடும். புஷ் பட்டன் ஸ்டார்ட் வந்துருங்க. ஜீட்டா டாப் எண்ட் மாடலு. 4 டயரும் பார்த்தீங்கன்னா ஒரு புது பிராண்ட் டயர் தான். ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லைங்க. வண்டி சுத்தமான வண்டி தான். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 6,75,000 கோட் பண்ணுறதுங்க. நீங்கள் வாங்க, லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. ஒரு 1 லேக் கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. ஸ்விஃப்ட்டு விஎக்ஸ்ஐ பெட்ரோலு, 3 ஓனருங்க. இது கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபா தான் கோட் பண்ணுதுங்க. இது லோக்கல் கஸ்டமர், ஈரோடு கஸ்டமராக இருந்தால் நம்ம ஒரு 1 லேக் கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாங்க. ஆனால் இது மாடல் வந்து பார்த்திங்கன்னா 2007 மாடல். ஓனர் மட்டும் 3 ஓனருங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2 லட்சம் தான். நம்ம 1 லேக் கட்டினா கூட மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாங்கண்ணா. ஒரு 70 அந்த மாதிரி கட்டினா கூட அந்த ஈரோடு கஸ்டமராக இருந்தால் லோன் பண்ணி கொடுத்துடலாம். நம்ம ஒரு 2012க்கு மேலே போகும்போது தான் உங்களுக்கு லேட்டஸ்ட்டு இதில் பண்ண முடியும். கார்பரேட்லேயோ இல்லை பேங்க்கில் பார்த்தீங்கன்னா 2016 17க்கு மேலே பண்ணிக்கலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ஃபோர்டு ஃபிகோங்க. ZXiA 2010 model, single ஓனருங்க. இது பெட்ரோல் வேரியண்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,50,000 கேட்குறாங்க. டயர்லாம் பார்த்திங்கன்னா 4 டயருமே பூசிட்டாங்க. 2.5 லட்ச ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 லேக் கட்டும்போது நம்ம லோக்கல் ஃபினான்ஸில் லோன் வாங்கி கொடுத்துடலாங்க. ஏன்னா 2000 ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி 2012க்கு மேலே எடுத்தோம்னா கார்பரேட்டில் பண்ணிக்கலாம். 10 மாடலுங்கிறதுனால விண்டேஜ் வேரியண்ட் ஆயிடுது. அதனால் உங்களுக்கு லோக்கலில் தான் லோன் பண்ண முடியும். ஈரோடு கஸ்டமருக்கு ஒரு 1 லேக் அந்த மாதிரி கட்டினா கூட நம்ம மீதி லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. நம்ம அடுத்து பார்க்க போகிறது வந்து பார்த்திங்கன்னா மாருதி ஷிஃப்ட்டுங்க. இது 2014 மாடல், பிளாக் கலரில் இருக்குங்க. இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 4,85,000 கேட்குறாங்கன்னா. ஃபேன்சி நம்பரு, வண்டியில் பவர் ஸ்டேரிங், பவர் விண்டோ எல்லாமே வந்துடும். ஷிஃப்ட்டு VDI model. நம்ம அடுத்து பார்க்க போகிறது ஃபிகோங்க, ஃபோர்டு ஃபிகோ. இது 2010 மாடல், 2 ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ஈரோடு நம்பர். இதுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,45,000 கேட்குறாங்க.
இதுக்கு நம்ம ஒரு 1 lakh கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாங்க. லோக்கல் ஃபினான்ஸில் பண்ணி கொடுத்துடலாம். 2010 மாடலுங்க. நம்ம அதுக்கடுத்து பார்க்க போகிறது டாட்டாவில் விஸ்டாங்க. இது 48 ஸ்ரீரங்க நம்பரு. இது 2 ஓனரில் இருக்குங்க. 2011 மாடல். இதுக்கு கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 2,45,000 கேட்குறாங்க. நம்ம அடுத்தது ஜெய்கார்ஸில் பார்க்க போகிற மாடல் பார்த்திங்கன்னா ஹுண்டாயில் வென்யூங்க. 2021 மாடல், சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பெருந்துறை ரெஜிஸ்ட்ரேஷன் தான், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிலோமீட்டர்னு பார்த்திங்கன்னா ஒரு 30,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. சிஎஸ்ஆர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டுங்க. இதுக்கு நம்ம ஒரு 1 lakh கட்டினா மீதி நம்ம லோன் பண்ணிக்கலாம். பேங்க் லோன் வேணாலும் பண்ணிக்கலாம். தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணிகிட்ருக்கோம். பேங்க்கில் எங்கே வேணாலும் லோன் வாங்கி கொடுத்துருவோங்க. நம்ம எந்த ஊர்லேருந்து வந்தாலும் சரி. ஆனால் நிறைய வண்டி இருக்குங்கன்னா நம்ம லோ பட்ஜெட்டுக்குன்னு தனியாக ஒரு ஷோரூம் வச்சுருக்கோம். ஹை பட்ஜெட்டுக்குன்னு ஒரு தனியாக வண்டிலாம் அங்கே தனியாக நிற்கிது. மொத்தம் நமக்கு 3 ஷோரூம் இருக்குங்கண்ணா. நம்ம எல்லா இதுலேயும் பார்க்கலாம் வண்டி. உங்களுக்கு முடிஞ்ச வரைக்கும் நான் வண்டி காமிக்கிறேன். நேரில் வாங்க. நம்ம கஸ்டமர்கிட்ட இருக்க வண்டி டேரெக்டாக அங்கே போய் பார்த்துக்கலாம். இல்லை நம்ம எடுத்துகிட்டு வர சொல்லி இங்கேயே கடையிலேயே வச்சு கூட பார்த்துக்கலாங்கண்ணா. கஸ்டமர் எப்படி இது லைக் பண்ணுறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் பண்ணி கொடுத்துறேங்க. வீட்லேயே கஸ்டமர் வீட்லேயே டேரெக்டாக போய் கஸ்டமர் பேசி எடுக்கிற மாதிரி பண்ணி தரேன்.